மாநாட்டின் மேடை பகுதிக்கு அருகே அனுமதிக்க மறுத்ததால் போலீசாருடன் த.வெ.கவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்கள் என்ன சொல்லலாம்?
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநில மாநாட்டை முன்னிட்டு தென்மண்டல ஐஜி தலைமையிலே மூன்றாயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் மாநாட்டு மேடைக்கு அருகே செல்ல வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் தொடர்ந்து முனைப்பு காட்டி வருகின்றார்கள். குறிப்பிட்ட அளவு நபர்கள் தான் மாநாட்டு மேடைக்கு முன்பாகவோ அல்லது ரேம்ப் வாக் பகுதியிலோ அமர முடியும். ஒட்டுமொத்தமாக எல்லோரும் அந்த பகுதியிலேயே அமர வேண்டும் என்று நினைத்தால் போதுமான இடம் கிடைக்காமல் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுவிடும், நெருக்கடி ஏற்பட்டுவிடும் என்பதால் காவல்துறையினர் அங்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு புரிய வைப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தொடர்ந்து காவல்துறையினரிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள். அதாவது நாங்கள் மேடை அருகே சென்று அமர வேண்டும், எங்களை அனுமதிக்க வேண்டும் என்று அவர்கள் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் காவல்துறையினர் உங்கள் கட்சியினுடைய தலைமை எங்களுக்கு சொல்லி இருக்கக்கூடிய அந்த தகவல் அடிப்படையில் தான் நீங்கள் மேடைக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தி வருகின்றோம் என்று கூறி வருகின்றனர்.
அதுதான் சொல்லுங்க. நீங்க இப்ப நீங்க நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. எங்களுக்கு போன் போல எங்களுக்கு போன் போல வந்து சார், அதுதான் நான் நீங்களே சொல்லுங்க சார். பொதுச்செயலாளர் சொல்லுங்க, நீங்க சொன்னா வருவாங்க சொல்லுங்க. அதுதான் சார் சொல்றேன்.
பொறுத்தவரை மேடை அருகே செல்வதற்கும் ராம்பாக் பகுதியிலே அமர்வதற்கும் தான் தொண்டர்கள் அதிக அளவில் விருப்பம் காட்டி வருகின்றார்கள். ஏனென்றால் விஜயை நெருக்கத்தில் பார்க்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் காவல்துறையினரை பொறுத்தவரை ஏற்கனவே அந்த பாதுகாப்பு நடைமுறைகளை முறையாக பின்பற்ற வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கி இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த கொடி கீழே விழுந்த சம்பவம் உள்ளிட்டவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி கொடிமரம் கீழே விழுந்தது போன்ற பாதுகாப்பு நடைமுறைகளை முறையாக பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்தி வருகின்றார்கள். ஆனால் அதையும் கடந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களில் ஒரு சிலர் காவல்துறையினருடைய கட்டுப்பாடுகளை மீறி நாங்கள் அந்த குறிப்பிட்ட பகுதியில் தான் அமர்வோம் என்று சொல்லி வருகின்றார்கள். மேலும் பெண்களுக்கென பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டிருந்த இடங்களிலும் தவெகவினுடைய தொண்டர்கள் அமர்ந்து கொண்டார்கள். எனவே அந்த பகுதியிலும் தற்பொழுது பெண்களுக்கென தனியாக எந்த விதமான வசதிகளும் இன்றி ஆண்கள் பெண்கள் என்று வேறுபாடு இல்லாமல் தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக அமர்ந்திருக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. இன்னும் ஒரு இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்திற்குள்ளாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டு நிகழ்ச்சிகள் மேடையில் தொடங்கிவிடும். கலை நிகழ்ச்சிகளோடு அந்த நிகழ்வுகள் தொடங்க உள்ள நிலையில் கலைக்குழுவை சார்ந்த பலரும் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் மேடை அருகே தங்களுக்கு என ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று அங்கு அந்த கலை நிகழ்ச்சிகளை நடத்துவதற்குண்டான ஏற்பாடுகளிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். இன்று கலை நிகழ்ச்சிகளை பொறுத்தவரை சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகளை பறைசாற்றக்கூடிய விதமான நிகழ்வுகள் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் விஜய் உரை நிகழ்த்துவதற்கு முன்பாகவே தீர்மானங்களும் வாசிக்கப்பட இருக்கின்றன. தீர்மானங்களை நிறைவேற்றும் பொழுது தமிழகத்தில் நிலவக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், போதைப் பொருள் பயன்பாடு உள்ளிட்டவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி அதற்கு எதிராக கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை அதனுடைய தலைவர் விஜய் மிக தெளிவாக தன்னுடைய நிலைப்பாட்டை தொடர்ந்து கூறி வருகின்றார். அரசியல் எதிரியாக திமுகவையும் சித்தாந்த எதிரியாகவும் பாஜகவையும் கட்டமைத்து வருகின்றார் விஜய். எனவே அவர்கள் இருவருக்கும் எதிரான மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளும் அரசுக்கு எதிரான தன்னுடைய வலிமையான கண்டன குரலை இன்று தன்னுடைய பேச்சின் மூலமாக அவர் வெளிப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் கூட்டணி தொடர்பான தனது நிலைப்பாட்டை விஜய் வெளியிட்ட பிறகு கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் ஆகிவிட்டது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நடைபெற்றிருந்த அந்த மாநாட்டிலே கூட்டணிக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் என்பதாக விஜய் அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு பெரிய அளவில் புதிய கட்சிகள் யாரும் தமிழக வெற்றி கழகத்தோடு இதுவரை இணையாமல் இருக்கின்றார்கள். என்றாலும் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. எனவே தேர்தல் நெருக்கத்தில் தான் கட்சிகள் கூட்டணி மாறும், புதிதாக கூட்டணியில் இடம்பெறக்கூடும் என்ற அடிப்படையிலே விஜய் அந்த புதிய கட்சிகளை அழைத்து தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான புதிய அறிவிப்புகளை இன்று வெளியிடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று அவர் அறிவித்ததன் மூலமாக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் விஜயை நோக்கி செல்லலாமா என்ற ஒரு மனநிலையில் இருக்கின்றார்கள். எனவே அவர்களை தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய விதமான புதிய சில அதிரடியான அரசியல் நிலைப்பாடுகளை விஜய் இன்று வெளியிடுவார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.